மகாராஷ்டிரால nagpur நகரமே ரெண்டு நாளா பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. நூத்துக்கும் அதிகமானவங்களை கைது பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு போலீஸ் மேல மிக மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பைக்கு, காரு, வீடுன்னு பல இடங்கள் கொளுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு காரணம் ஒரே ஒரு திரைப்படம் அப்படின்னு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனா இது முழுக்க முழுக்க அந்த திரைப்படம் மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி பாஜக R S S பண்ணக்கூடிய மிகப்பெரிய அரசியல் அப்படிங்கிறது அம்பலமாயிருக்கு. இந்தியாவையே இன்னைக்கு கட்டுப்படுத்திட்டு இருக்கக்கூடிய R S S அமைப்பினுடைய தலைமை பீடம் இருக்கிற அந்த nagpur பகுதியில எதுக்காக திடீர்னு இந்த கலவரங்கள் வெடிக்குது? இந்த கலவரங்களை இப்ப உருவாக்க வேண்டிய தேவை மகாராஷ்டிரால ஏன் வந்துச்சு? கடந்த ஒரு வார காலமா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியலை ஒட்டுமொத்தமா மடமாத்துறதுக்காக பாஜகவும் R S எஸும் வேறு ஒரு திட்டங்கள் போட்டிருக்காங்க. அந்த திட்டம் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கடந்த இருபத்தி நாலு மணி நேரமா மகாராஷ்டிரால மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு. எக்கச்சக்கமான வாகனங்கள் அடிச்சு உடைக்கப்பட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்க நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களே நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பல போலீஸ்காரங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. எதுக்காக அங்க கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு எடுத்து பார்த்தா, குறிப்பாக ஒரே ஒரு படத்தை மையமாக வச்சு அந்த மாநில முதலமைச்சர் ஒரு குறை சொல்றார். அதாவது மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஃபட்னாவிஸ் இன்னைக்கு வெளிப்படையா பேசியிருக்காரு. இந்த சாவா அப்படிங்கக்கூடிய படம் தான் இவ்வளவு பெரிய கலவரத்துக்கே காரணம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கதை சொல்றார். இந்த சாவா அப்படிங்கிற படம் மகாராஷ்டிராவினுடைய ஐடென்டிட்டியா இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி இருக்கார் இல்லையா, அவருடைய மகனான சாம்பாஜியை பத்தியான ஒரு படம். அந்த படம் வெளி வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணிருச்சு. குறிப்பாக சாம்பாஜியை அந்த படத்துல அவுரங்கசீப் வந்து கொலை பண்ற மாதிரியான காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சாம்பாஜி மிக கொடூரமாக டார்ச்சர் பண்ணப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாம ரெண்டு மன்னர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்காக நடக்கூடிய சண்டை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இஸ்லாமிய இந்து சண்டையாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த படத்தினுடைய மைய கருத்து உரையாடலே இஸ்லாமியர்களை மிக கொடூரமானவராக காமிக்கிற மாதிரி தான் இருக்கு. இதனாலதான் அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழலை ஏற்படுத்தியிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு அவுரங்கசீப்பினுடைய சமாதியை இடிக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கிறதாக அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பேசுறாரு. இந்த படம் வெளியே வந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா பாஜக எம்பி உதயன்ராஜ் போசலே அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, what is the need send a J C B machine and raze his grave, he was a thief and looted அப்படிங்கிற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணி வெளிப்படையாகவே அவர் பேசியிருக்கார். அதாவது அவுரங்கசீப் ஒரு கொலைகாரர், இந்த இந்திய மண்ணை வந்து சுரண்டி சூறையாடி இருக்காரு, அவருடைய சமாதியை ஒரு ஜேசிபி வச்சு இடிச்சு நொறுக்கிருங்க, அது இந்த மண்ணுல இருக்கவே கூடாது அப்படின்னு ஒரு பாஜக எம்பி வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சிவாஜியினுடைய வம்சாவளியிலிருந்து வந்தவன், சிவாஜியினுடைய ரத்த பந்தத்திலிருந்து வந்தவன் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை வெளியே சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் நவநீத் ராணா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்படி அவுரங்காபாத் அப்படிங்கக்கூடிய பேர் இங்க மாத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி அவுரங்கசீப் அப்படிங்கக்கூடிய அடையாளத்தை மாத்தியாக வேண்டும், அது இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ஒரு முதலமைச்சராக, அதாவது பாஜக ஆளுகின்ற ஒரு பாஜகவினுடைய முதலமைச்சராக தேவேந்திர ஃபட்னாவிஸ் இதை கட்டுப்படுத்தாம அவர் என்ன சொல்லியிருக்கார், அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் ஒரு மிகப்பெரிய தீயா பரவுச்சு. ஆனா அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை குறித்து வெளிப்படையா எந்த உரையாடலுமே பேசாம அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே மறைச்சு குழி தோண்டி புதைச்சிட்டு இந்த படம் தான் முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவர் வெளியே சொல்றாரு. ஆனா உண்மையிலே தேவேந்திர ஃபட்னாவிஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஆமா அந்த அவுரங்கசீப்பினுடைய சமாதி இருக்கக்கூடாது, அதை அப்புறப்படுத்துறதுக்கு சட்ட ரீதியாக நம்ம ஏதாவது ஒன்று செய்யலாம். அது மட்டும் இல்லாம ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த காங்கிரஸ் அரசாங்கம் தான் இதை ஏஎஸ்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய தொல்லியல் துறைக்கு கீழே கொண்டு போயிட்டாங்க. நம்ம மக்களை கொன்னு குவிச்ச அவுரங்கசீப்பினுடைய சமாதியை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கோம், நம்ம அரசு நிர்பந்தத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தூண்டு விதமான பேச்சை அவர் தான் முதல்ல பேசுறாரு. அப்ப அவர் நேரடியாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வேற வழி கிடையாது, அவுரங்கசீப் நம்மளை நிறைய பேர்த்த கொன்றிருக்காரு, அவரோட சமாதியை பாதுகாக்க சொல்லி நமக்கு நிர்பந்தம் இருக்கு. ஏன்னா நம்மெல்லாம் கவர்மெண்ட், ஒரு கவர்மெண்ட் அதை இடிக்க முடியாது, மாற்ற முடியாது, வேணும்னா அதை சட்டப்பூர்வமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உரையாடலை அவர் வந்து வெளிப்படையா பேசுறாரு. இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர் வேற மாதிரி இண்டிகேஷன் கொடுக்குறாரு. அப்பா நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம், யாராவது ஏதாவது பண்ணா கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் அவர் கிரியேட் பண்றாரு. இதே மாதிரிதான் பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கான வேலை நடந்துச்சு. பாபர் மசூதி இடிப்புல கூட அரசாங்கம் நேரடியாக தலையிடாது, அரசாங்கம் நேரடியாக எங்களால முடியாது, அரசாங்கம் போய் இடிக்க முடியாது, சட்டத்தினூடாக இது எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்துக்களுக்கு ஆதரவாக அன்னைக்கு இருந்த உத்தரப்பிரதேச அரசாங்கம் செயல்பட துவங்குச்சு. குறிப்பாக எது நடந்துச்சு அப்படின்னா, பாபர் மசூதிக்குள்ள திடீர்னு ராமர் சிலையை கொண்டு வந்து வச்சப்போ அன்னைக்கு இருந்த ஜவஹர்லால் நேரு அவர் பிரதமராக இருக்கும்போது அந்த சிலையை உடனே எடுக்க சொன்னார். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த சிலையை எடுக்க சொன்னார். ஆனா அந்த சிலையை எடுக்காம அந்த சிலையை உள்ள வச்சு பாதுகாத்தது யாரு அப்படின்னா, அன்னைக்கு இருந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஒரு கேரளா மாநிலத்தை சார்ந்த ஒரு மலையாளி தான் அவரு. அவர் வெளிப்படையா என்ன சொன்னார் அப்படின்னா, அதை எடுத்தா பதட்டம் ஆயிரும், எடுக்க முடியாது அப்படின்னு பிரதமருடைய பேச்சை அவர் கேட்கல. அதே மாதிரி யூனியன் மினிஸ்டர், அன்னைக்கு இருந்த ஹோம் மினிஸ்டருடைய பேச்சை அவர் கேட்கல, சிஎம் நேரடியாக சொன்னப்பவும் கேட்கல. அப்போ அந்த குறிப்பிட்ட ஐஏஎஸ் அதிகாரி, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அந்த கலவரத்தினுடைய மையமாக செயல்பட்டாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் தான் பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய துவக்க அமைப்பான ஜனசங்களை வந்து எம்பி ஆகி அதுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக மூணு முறை எம்பியாக பாஜகவில் இருந்தவர். அவருடைய பேரனுக்கு இந்த ராமர் கோயில் கட்டினப்ப சிறப்பு வழிபடுறதுக்கான உரிமைகளும் மரியாதைகளும் செலுத்தப்பட்டுச்சு. அப்ப இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு அரசு நிறுவனம் எப்படி நேரடியாக பாபர் மசூதியில் ஈடுபடாம பின்புறமா இருந்து செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதே வார்த்தையை தான் இன்னைக்கு வந்து நேரடியாக பட்னாவிஸ் சொல்றாரு. ஒரு கவர்மெண்டா எனக்கு வேற வழி இல்லப்பா, நான் அதை பாதுகாத்தான்ப்பா ஆகணும், அவன் நம்ம மக்களை கொன்றிருக்கான்ப்பா, இருந்தாலும் அவன் சமாதி நான் பாதுகாக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு இண்டிகேஷனான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து இந்துத்துவ கும்பலுக்கு அவர் விட்டுருக்காரு. இதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கலவரம். அதை இடிக்க சொல்லி விஹெச்பி, பஜ்ரங் தள் இந்த குழு எல்லாமே இன்னைக்கு ரோட்ல இறங்கி பெரிய கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க.
RSS எல்லா திட்டங்களையும் இந்த பஜ்ரங் தளம் விஹெச்பி தான் செஞ்சு முடிப்பாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா பாபர் மசூதி இடிப்புல முழுக்க முழுக்க வேலையா செஞ்சது இந்த குரூப் தான். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு விஹெச்பி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் மசூதி வந்து கோயிலை இடிச்சுட்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் ஒரு காலத்துல எங்களுடைய கோயில் அப்படிங்கிற கிளைம் பண்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டு அந்த மக்களை வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. யாராவது இஸ்லாமிய மக்களை. இப்ப தமிழ்நாட்டில் கூட பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி எட்டுக்கு அதிகமான மசூதி வந்து கோயிலை இடிச்சுட்டு கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி விஹெச்பி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்தியாவில் சில மசூதி இருக்கக்கூடிய இடங்கள், குறிப்பாக தர்கா இருக்கக்கூடிய இடங்கள், அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய மன்னர்களுடைய நினைவிடங்கள், இதை எல்லாத்தையும் மையமாக வச்சு ஒரு பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்றதே வேலையாக இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இது எல்லாம் இப்ப ஏன் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. வழக்கமா பாத்தீங்கன்னா இது மாதிரியான கலவரங்கள் வந்து பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்காங்க, எது நடந்தாலும் அவங்களுக்கு கெட்ட பேர் ஆயிரும். மகாராஷ்டிராவில் இப்பதான் பாஜக ஆட்சியை பிடிச்சிருக்கு, இந்த சூழ்நிலையில இது மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சா நமக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் ஆயிருமே அப்படிங்கிறது கூடவா யோசிக்காம இந்த கலவரத்தை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருதா இல்லையா? இப்பதான் நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டியதா இருக்கு. கடந்த பத்து பதினஞ்சு நாட்களாக இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கிறது எது அப்படின்னா ஹிந்தியா மாநில மொழியா அப்படிங்கிறது தான். குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு வாரம் தொடர்ச்சியாக தினம் அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வட இந்தியால பல மாநிலங்களை இந்தியா அழிச்சிருச்சு, போஜ்பூரி, மைதிலி, அது மட்டும் இல்லாம மார்வாரி, ராஜஸ்தானி, இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே அவர் வெளியிட்டார். இந்த மொழியெல்லாம் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்தி தான். அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில மக்களும் அவங்க மொழியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற உணர்வை தமிழ்நாடு தான் ஏற்படுத்துச்சு. அப்ப தமிழ்நாடு ஏற்படுத்தின அந்த உணர்வு இந்தியா முழுக்க தீயா பரவுச்சு. அதுல குறிப்பா மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு மராத்தி பேசக்கூடிய மராத்திய தாய்மொழியா இருக்கக்கூடியவர் ஒரு ஏர்டெல் ஷோரூம்ல போய் பேசுறாரு. அந்த ஷோரூம்ல இருக்கிறவங்க ஹிந்தியில பேசுறாங்க, இல்ல வேற கன்னட மொழியில பேசுறாங்க. அப்ப அவர் வந்து மிக மோசமா ஃபைட் பண்றாரு. ஏன் நிலம் இது, இது மராத்திக்கான நிலம், இந்த நிலத்துல நீங்க மராத்தியில பேசணும், மராத்தியில பேசுற மாதிரி இருந்தா இங்க இரு, இல்ல என் மாநிலத்தை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டையை அவர் போடுறாரு. இந்த சண்டை மகாராஷ்டிரால பல இடங்கள்ல நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதை பார்த்த உடனே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கிறாங்க. என்னடா அது, ஹிந்திக்கும் மராத்திக்கும் இடையில எவ்வளவு பெரிய சண்டை வந்து நேரடியா களத்துல வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. சரி, இது மகாராஷ்டிரால இப்பதான் நடக்குதா அப்படின்னா கிடையாது. பத்து நாளைக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா RSS தலைவர், மிக முக்கியமான தலைவர் வெளிப்படையா சொன்னாரு, ஒருத்த மகாராஷ்டிரால வாழ்றதுக்கு மராத்தி தேவை கிடையாது, ஹிந்தி மொழி மட்டும் இருந்தா போதும்பா, ஹிந்தி தான்ப்பா நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு RSS தலைவர் மகாராஷ்டிரால இருந்தே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. உடனே கடுப்பான மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் வெளிப்படையா பேசினாரு, இல்ல இல்ல நீங்க மகாராஷ்டிரால இருக்கணும்னா மராத்தி கண்டிப்பா தேவை, மராத்தியை நீங்க கண்டிப்பா படிக்கணும், மராத்தியில தான் இனிமேல் பரீட்சைகள் நடத்தப்படும், மராத்தி தாய்மொழியா எல்லாரும் கற்றுத்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக தினம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இது ஆர்எஸ்எஸ்க்கும் மகாராஷ்டிரா பிஜேபிக்கு இடையில ஒரு சின்ன மோதலை ஏற்படுத்துற மாதிரி எல்லா பத்திரிகையும் எழுதுனாங்க. வழக்கமா பார்த்தீங்கன்னா இந்த தேவேந்திர பட்னாவிஸே ஆர்எஸ்எஸ்ல இருந்து தான் வந்தவர். அவர் சின்ன வயசுல இருந்தே ஆர்எஸ்எஸ்ல இருந்து தான் வந்தவர். அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு பாஜகவினுடைய முதலமைச்சராக மக்கள் செல்வாக்கை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக மராத்தி மொழிக்கு ஆதரவாக அவர் வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா மராத்தியா ஹிந்தியா அப்படிங்கிற டிஸ்கஷன் மகாராஷ்டிரால கடந்த பத்து பதினஞ்சு நாட்களாக ஒரு பெரிய உரையாடலா மாறுது. அதுல குறிப்பாக மூன்று நாளைக்கு முன்னாடி வந்து அந்த வீடியோ அந்த வீடியோ வெளியே வந்து மகாராஷ்டிரா முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அங்க இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னடா அது மராத்தி மொழி அழியுதா, ஹிந்தி ஆதிக்கம் வருதா அப்படிங்கிற உணர்வு ஏற்படக்கூடிய அந்த நேரத்துல உடனே பாத்தீங்கன்னா இந்த படத்தை மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா, இந்த படம் வந்து நேத்தோ முந்தா நேத்தோ ரிலீஸ் ஆகல, இந்த படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஆனா அந்த படம் குறித்தான பேச்சுவார்த்தையை இன்னைக்கு பேச வேண்டிய தேவை எங்க இருந்து வருது அப்படிங்கிற கேள்விதான் வருது. அப்போ ஒருத்த மராத்தியா ஹிந்தியா அப்படின்னு பேச்சுவார்த்தை துவங்கும் போது மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காகவே பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. அடிப்படையில் இந்த படமே ஒரு போங்கான படம். இந்த படம் அப்படிங்கிறது இதனுடைய கதையினுடைய நரேஷன் அப்படிங்கிறது மிக மிக தப்பான நரேஷன் அப்படின்னு ஹிந்து பத்திரிகையில் ஒரு டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பாக இந்த அவுரங்கசீப் ஆட்சி அதிகாரத்தின் காலகட்டத்தில் முப்பத்தி மூணு சதவீத ஆட்சி நிர்வாகம், ஆட்சியினுடைய ஹெட் பொசிஷன் யாரு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா ராஜ்புட்ஸ் அப்படிங்கக்கூடிய ஹிந்து உயர் ஜாதிக்கு தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிற ஆதாரத்தை அந்த வரலாற்று ஆய்வாளர் ஹிந்து பத்திரிகையில் எழுதுறாரு. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பல ப்ராவின்ஸ், அதாவது முகலாய பேரரசுல அவுரங்கசீப் இருந்த காலகட்டத்தில் பல ப்ராவின்ஸ்ல திவானாக இந்துக்கள் தான் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. திவான் அப்படிங்கிறது பிரதமர் அளவுக்கான ஒரு பெரிய பொசிஷன், ஒரு நிலப்பரப்புக்கான திவான் அப்படிங்கிறது தான் அவர் தான் ஹெட். வரி வசூல் பண்றதுல இருந்து நிர்வாகம், ஜுடிஷியரி எல்லாம் முடிவு பண்றது அவர் தான். அந்த பொசிஷன்ல ஹிந்துக்கள் நிறைய பேர் இருந்தாங்க அப்படிங்கிற ஆதாரத்தை அவர் முன்வைக்கிறார். இது மட்டும் இல்லாம ஜிஸ்யா அப்படிங்கக்கூடிய மத நம்பிக்கை இல்லாதவங்க, அதாவது இஸ்லாமிய நம்பிக்கை இல்லாத நான் முஸ்லிம்ஸ்க்கு ஒரு வரியை போட்டிருக்காங்க. அந்த வரி கூட எல்லா இந்துக்களுக்கும் போடல. குறிப்பா பிராமணர்கள், சத்திரியர்கள் சொல்லக்கூடிய ரஜபுத்திரர்கள், அது மட்டும் இல்லாம பெண்கள், முதியவர்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த வரி கிடையாது, மற்றவங்களுக்கு தான் அந்த வரின்னு அந்த இஸ்லாமிய அவுரங்கசீப் ஆள காட்சி காலகட்டத்தில் அந்த வரி வசூல் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அவுரங்கசீப் காலகட்டம் குறித்து பேசக்கூடிய மிக முக்கியமான வரலாற்று ஆய்வாளர்கள், குறிப்பாக ஸ்டீவர்ட் காட்மன் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் சில கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கு, அதே சமயத்தில் சில கோயில்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக முன்வைக்கிறாங்க. அப்போ இது மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக உரையாடல்ல இருக்கு. வரலாறை வரலாறாகவே அந்த படத்துல அணுகாம இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு மன்னர்களுக்கு இடையில நடந்த ஒரு சண்டை, அதாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ரெண்டு மன்னர்களுக்கு இடையில நடந்த சண்டையை ரெண்டு மதத்துக்கு இடையில நடந்த சண்டையாக சித்தரிச்சு ஒரு மிகப்பெரிய கலவரத்தை அந்த படத்தினூடாக உருவாக்குறாங்க அப்படிங்கிற கருத்தை தான் இன்னைக்கு வந்து எல்லாருமே முன்வைக்கிறாங்க. அதாவது குறிப்பாக வரலாற்று ஆய்வாளர்லேருந்து பத்திரிகையாளர்லேருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா இது ரெண்டு மன்னர்களுக்கு இடையில நடந்த சண்டைப்பா, இதை எப்படிப்பா ரெண்டு மதத்துக்கு இடையில நடந்த சண்டையா நீங்க மாத்துறீங்க அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன் தான் உருவாக்குறாங்க. இதுல குறிப்பாக ஸ்டீவர்ட் காட்மன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்ரபதி சிவாஜியே ஒரு ஒற்றுமையை விரும்பி தான் இருந்தாரு. அவருடைய ஆட்சி அதிகாரத்துல, அவருடைய டாப் மோஸ்ட் மிலிட்ரி அட்மினிஸ்ட்ரேஷன்ல, அது மட்டும் இல்லாம நிர்வாகத்திலையும் சரி நிறைய இஸ்லாமியர்களை தான் அவர் அப்பாயின்மெண்ட் வச்சிருந்தாரு அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிடுறாங்க. குறிப்பாக மாலிக் அப்படிங்கக்கூடிய ஒரு பேஷ்வாவை பத்தி வெளிப்படையாக சில கட்டுரைகள்லாம் இருக்கு. அவருக்கான அவர் இறந்த நினைவிடம் கூட இன்னைக்கு வரைக்கும் மகாராஷ்டிராவில் இருக்கு. அவர் ஒரு இஸ்லாமியர் தான், எத்தியோப்பியாவிலிருந்து வந்த ஒரு அடிமை தான், இருபத்தி ஆறு ஆண்டுகள் பேஷ்வாவாக இருந்தவர். இந்த சிவாஜியால் ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு மிகப்பெரிய உரிமை கொடுத்து ஒரு மன்னர் லெவலுக்கு வச்சிருந்திருக்காங்க, ஒரு மிகப்பெரிய படை தளபதியாகவே வச்சிருந்திருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல இஸ்லாமிய ஹிந்து அப்படிங்கிற உறவு அப்படிங்கிறது வந்து சமத்துவமாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பா சிவாஜி காலகட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கோல்கொண்டா அரசரனுடைய உதவியால தான் பல இந்து மன்னர்களை எதிர்த்தெல்லாம் சண்டை போட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பாக கர்நாடகா நாயகர்களை எதிர்த்து சண்டை போடும்போது பல இஸ்லாமியர்கள் மன்னர்களுடைய உதவி இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிவாஜியா இருந்தாலும் சரி அவுரங்கசீப்பா இருந்தாலும் சரி அவங்க இந்து மன்னர்களை எதிர்த்து சண்டை போட்டாங்க அப்படிங்கிற நரேஷன் அப்படிங்கிறது தப்பு. ரெண்டு மன்னர்களுக்கு இடையில சண்டை நடந்திருக்கு. அந்த மன்னர்களுக்கு இடையில நட்பு சக்தி இருந்திருக்காங்க, பகை சக்தி இருந்திருக்காங்க. சிவாஜிக்கு ஆதரவாக இஸ்லாமிய மன்னர் கோல்கொண்டா மன்னரே கூட வந்து நின்று சில இடங்களை கைப்பற்றுறதுக்கு உதவியா இருந்திருக்காரு. அப்போ அதே மாதிரி சிவாஜியினுடைய மகனான சாம்போஜி அவர் இஸ்லாமியர்களோடு கைகோர்த்து தான் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் மகாராஜாவு கூட எதிர்த்து சண்டை போட்டிருக்காரு. அப்போ இங்க வந்து ஒரு நிலப்பரப்பை, ஆட்சி அதிகாரத்தை, அதுல கிடைக்கக்கூடிய வரி வருமானத்தை கைப்பற்றுறதுக்காக மன்னர்கள் சண்டை போடும்போது தன்னுடைய நட்பு சக்திகளை உருவாக்கிட்டு தான் சண்டை போடுவாங்க. ஆனா இந்த படத்துல வச்சிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இதை பத்தியெல்லாம் எதுவுமே பேசல. குறிப்பாக மகாராஷ்டிரால பெஷ்வா காலகட்டத்துல சாதி கொடுமை ரொம்ப மோசமானது. அங்க தலித் மக்கள் மிக மோசமாக சுரண்டப்பட்டிருக்காங்க. இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, அண்ணல் அம்பேத்கருடைய புத்தகங்களை படிச்சாலே தெரியும் மராத்தியில சாதி கொடுமைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது குறித்து ரொம்ப டீட்டெயிலா நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. ஆனா அது குறித்தெல்லாம் ஏதாவது பேச்சுவார்த்தை இருக்கா இந்த படத்துலனா கிடையாது. அப்போ ஒரு மராத்திய மையமாக வச்சு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, சாதி பிரச்சனை நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. ஆனா மத பிரச்சனையை பேசுறங்கிற பேர்ல மிகப்பெரிய மத கலவரத்தை தூண்டுற மாதிரியான காட்சிகளை அமைச்சிருக்கீங்க. ஆனா ஆக்சுவலி மத கலவரமே அங்க நடக்கல. ரெண்டு மன்னர்களுக்கு இடையில சண்டை நடந்திருக்கு, அதை நீங்க ஒரு மத கலவரமா ப்ரொஜெக்ட் பண்றீங்க. குறிப்பாக சிவாஜியினுடைய மகனான சாம்போஜியை அவுரங்கசீப் கொலை பண்றாரு, அந்த கொலையை மையமாக வைத்து இது சண் படமே உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க அங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையை குலைக்கிற மாதிரியான வேலையை தான் இந்த படத்தினூடாக இந்த பாஜக அரசாங்கம் சில விஷயங்களை மறைக்கிறதுக்காகவே பல வேலைகளை செய்றாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த மகாராஷ்டிரா தேர்தல் இவங்க எப்படி ஜெயிச்சாங்க, மிகப்பெரிய தேர்தல் மோசடி நடந்திருக்கு, இல்லாதவங்களுக்கெல்லாம் ஓட்டு வந்திருக்கு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த எம்பி தேர்தல் முடிஞ்சு ஆறு மாசம் கேப் கழிச்சு தான் எம்எல்ஏ தேர்தல் வந்து மகாராஷ்டிரா நடந்துச்சு. இந்த கேப்ல எக்கச்சக்கமான ஓட்டு, குறிப்பா நாற்பது லட்சம் ஓட்டு புதுசா உருவாயிருக்கு. அந்த நாற்பது லட்சம் பேர் யாரு, எப்படி அவங்களுக்கு திடீர்னு ஓட்டுரிமை கிடைச்சது, இவங்கெல்லாம் எப்படி பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு ராகுல் காந்தி எக்கச்சக்கமான கேள்விகளை கேட்டார். இந்த எந்த கேள்விக்குமே பதில் சொல்லாம இதை எல்லாத்தையுமே மூடி மறைக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு மத கலவரத்தை அந்த மாநிலத்தில் உருவாக்குறாங்க. அப்ப ஹிந்தியா மராத்தியான்னு பேசினா உடனே வந்து மத கலவரத்தை உருவாக்குறாங்க. இல்ல அந்த மாநிலத்தில் நடந்த தேர்தலில் குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இன்னைக்கு காங்கிரஸ் போயிருக்காங்க. அங்க எப்படி ஆறு மாசத்துல பல லட்சக்கணக்கான பேர் திடீர்னு ஓட்டா ஓட்டு போடுறதுக்கு உரிமை பெற்றாங்க, திடீர்னு அவங்களுக்கெல்லாம் எப்படி பதினெட்டு வயசு ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை ராகுல் காந்தியும் எதிர்கட்சிகளும் முன் வச்சு கோர்ட்ல போய் போராடக்கூடிய இந்த நேரத்துல எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா மடமாத்துற மாதிரி மத கலவரத்தை உருவாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்க வந்து உரிமை தொகை கொடுக்குறோம், குறிப்பா பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு மாசம் எலெக்ஷனையே தள்ளி வச்சு அந்த பெண்களுக்கெல்லாம் உரிமை கொடுத்துட்டு, அதாவது பணத்தை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தேர்தலை வச்சு தேர்தலில் இவங்க ஒரு கணிசமான வாக்கை பெற்றாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அங்க பல பட்ஜெட் கோளாறுகள் நடந்து அங்க பணம் கொடுக்கறதுல பல தடைபட்டிருக்கு. அப்போ அவங்களுடைய பொருளாதார சூழல், அவங்க சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தன்மை, அது மட்டும் இல்லாம தேர்தல் நடந்த மோசடிகள், இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய மராத்தி ஹிந்தி பிரச்சனை, இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக மடைமாத்துறதுக்காக மத கலவரத்தை உருவாக்குறாங்க. இது முழுக்க முழுக்க அப்பாவி இந்து இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கையை நடுத்தெருவில் நிறுத்துறதுக்கான ஒரு சதி செயல்.